நான் கேட்குறேன், திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் தானே பிரதமராக இருந்தார். 48இல் அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட்டில் RSS பேர் மென்ஷன் ஆகியிருக்கா சொல்லுங்க? எவ்வளவு பெரிய அபாண்டமான பொய் அரங்கத்தில் வைக்கப்பட்டு இருக்கிறது சார்ஜ் ஷீட்டில். I am talking about 1948.
இல்ல, அண்ணனும் RSS சொல்லல.
இல்லை, கொன்றவர் யாருன்னு கேட்கிறார், அதனால் சொல்றேன்.
கொன்னவர் யாருன்னு, கொன்னவர் யாருன்னா கோட்சே.
அது மட்டும் இல்ல,
முடிஞ்சு போச்சு.
அவர் RSSக்கு எதிராக பத்திரிகைகளிலே இருங்க, அமைதியா இருக்கணும், நான் இல்லாத பேசல. பாராளுமன்றத்திலே வாஜ்பாய் அவர்கள் திருமதி சோனியா காந்தியை வைத்துக் கொண்டு பேசியது. அதனால கோட்சே யாரு? காங்கிரஸ்காரர், காங்கிரஸ்காரர் கோட்சே. ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கணும், இருங்க. நான் கோட்சேயை உறவு கொண்டாடினா நீங்க பேசணும், நான் கோட்சேயை நியாயப்படுத்தினால் உங்களுக்கு கோபம் வரணும். நான் தான் இங்க அமைதியா இருக்கணும் யாரும்.